பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நமக்கு Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்றைக்கி சூரா அத்தாரிக் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கு உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸமாஇ வத்தாரிக் வமா அத்ராக மத்தாரிக் அன்னஜ்மு ஸாகிப் இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபில் ஃபல்யன்லுருல் இன்சானு மிம்மா குலிக குலிக மிம்மாஇன் தாஃபிக் யஹ்ருஜு மின் பைனி ஷுல்பி வத்தராயிப் இன்னஹு அலா ரஜிஹி லகாதிர் யௌம துப்ல ஸராயிர் ஃபமா லஹும் மின் குவத்தின் வலா நாசிர். வஸ்ஸமாஇ தாத்திர் ரஜஅ வல்லர்லி தாத்தி ஷதஅ இன்னஹு லகவுலுன் ஃபஸல் வமா ஹுவ பில் ஹஜல் இன்னஹும் யகீதுன கைதா வஅகீது கைதா ஃபமஹ்லில் காஃபிரீன அம்ஹில்ஹும் ருவைதா. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். வானத்தின் மீது சத்தியமாக, தாரிக் மீதும் சத்தியமாக. தாரிக் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? அது இலகும் ஒரு நட்சத்திரம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதன் மீது ஒரு பாதுகாவலர் இல்லாமல் இல்லை. மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை அவன் கவனிக்கட்டும். குதித்து வெளிப்படும் ஒரு துளி நீரினால் அவன் படைக்கப்பட்டான். ஆணின் முகத்தண்டிற்கும் பெண்ணின் மார்பகங்களுக்கு மேல் நெஞ்செலும்புகளுக்கு இடையில் அது வெளியாகிறது. நிச்சயமாக அவன் இறைவன் அவனை மனிதன் இறந்த பின் உயிர்ப்பித்து மீட்பதின் மீது சக்தியுடையவன். இரகசியங்கள் யாவும் வெளிப்பட்டுவிடும் அந்த நாளில் அவனுக்கு எந்த பலமும் இராது, அவனுக்கு உதவி செய்பவனும் இல்லை. திரும்ப திரும்ப பொழியும் மழையை உடைய வானத்தின் மீது சத்தியமாக, தாவரங்கள் முளைப்பதற்கு பிளவுபடும் பூமியின் மீது சத்தியமாக, நிச்சயமாக இந்த குரான் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய வாக்காகும். அன்றும் இது வீணானவைகளை கொண்டது அல்ல. நிச்சயமாக அவர்கள் உமக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள், நானும் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறேன். எனவே